Menaka கிஷோரும் நித்யாவும் விஐபி டேபிளை புக் செய்திருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். ஒரு நல்ல ட்ரெஸ் கூட போட பணம் இல்லாதவன் எப்படி ஹாலிடே இன் ஹோட்டல்ல சாப்பிட முடியும், அதுவும் விஐபி டேபிள்ல? இதனை அவளால் நம்பவே முடியவில்லை. ஹோட்டலின் பணியாளர்கள் கிஷோரையும் நித்யாவையும் அவர்களது டேபிளுக்கு அழைத்துச் சென்றனர். பின் அந்த மேலாளர் மேனகாவிடம், நீங்களும் விஐபி டேபிளுக்கு மாறிக்கிறீங்களா என கேட்டார். இப்போது கிஷோரை விட தான் தாழ்ந்த நிலையில் இருப்பதாக மேனகா நினைத்தாள். அதனால் அவளும் விஐபி இருக்கைக்கு செல்ல முடிவெடுத்தாள். அவளது இந்த பிடிவாதத்திற்கு பணம் என்னவோ தரப்போவது கௌதம் தான் என்றாலும் அவனிடம் ஒரு வார்த்தை கூட கலந்து ஆலோசிக்காமல் உடனே மேனகா, ஆமா எங்களுக்கும் விஐபி டேபிள் தான் வேணும் என்றாள். ஓ அப்படியா என மேனேஜர் சொல்லிவிட்டு பின் நீங்கள் புக் செய்திருக்கும் டேபிளின் விலையை விட விஐபி டேபிளின் விலை இரண்டு மடங்கு அதிகம் என்பதையும் விளக்கினார். உடனே மேனகா, பரவாயில்ல, நாங்க செலவு பத்தி எதுவும் கவலைப்படல என சொல்லி பணத்தை பற்றி கவலை இல்லாமல் இருந்தாள். கிஷோரை விட தான் தாழ்ந்த நிலையில் இல்லை என்பதை காட்டவே அவள் நினைத்தாள். மேனகாவின் பேச்சு கௌதமுக்கு சற்று பதட்டத்தை ஏற்படுத்தியது. பணத்தை பற்றி அவள் கவலை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவனால் இருக்க முடியாது. உடனே மேனேஜரை பார்த்து, விஐபி டேபிளுக்கு எவ்வளோ விலை என கௌதம் கேட்டான். நீங்க ஏற்கனவே புக் பண்ணியிருந்த table twenty five thousand rupees, அந்த விஐபி டேபிளுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் பே பண்ணணும் என சாதாரணமாக அந்த மேனேஜர் சொன்னார். அதனை கேட்ட கௌதம் உடனே அதிர்ச்சி அடைந்தான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. அவனுக்கு இந்த நிலைமை சற்று தர்ம சங்கடமாக இருந்தது. ஆனால் அது அவனால் அல்ல, மேனகாவால். அவனால் அந்த விஐபி டேபிளுக்கு செல்ல முடியாது. ஏனெனில் அவனிடம் அவ்வளவு பணம் கிடையாது. யோசனையுடனே மேனகாவை திரும்பி பார்த்தான். மேனகா, நம்ம ரெகுலர் டேபிளுக்கே போய் சாப்பிடலாம் என அவளிடம் முணுமுணுத்தான். உடனே, இல்லை கௌதம், நாமளும் விஐபி டேபிளுக்கு தான் போய் சாப்பிட்றோம், கிஷோருக்கு நாம யாருன்னு காட்டுவோம் என்று மேனகா பிடிவாதமாக சொன்னாள். கௌதமிடம் பணம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி கூட அவள் கவலைப்படவில்லை. அவளது நோக்கம் எப்படியாவது கிஷோரை விட தான் தாழ்ந்த நிலையில் இல்லை என்பதை அவனிடம் தெரியப்படுத்துவதே. சரி, அப்படின்னா உன் இஷ்டம், நான் போறேன், நீ தனியா சாப்பிட்டு வா என கௌதம் கோபமானான். இது மேனகாவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவன் எங்கு தான் மேனகாவால் அவமானப்பட்டு விடுவோமோ என்று பயந்தான். உடனே கௌதம் வேகமாக அங்கிருந்து வெளியே கிளம்பினான். மேனகாவுக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. கௌதம் அவளை தனியாக விட்டுவிட்டு வெளியே சென்றதை வாயை பிளந்தபடியே பார்த்தாள். அந்த ஹோட்டலில் நடுவே என்ன செய்வதென தெரியாமல் அமைதியாக சிறிது நேரம் நின்றாள். தனியாக சென்று சாப்பிடக்கூட அவளிடம் பணமில்லை.
அங்கிருந்த எல்லோரும் அவளையே பார்த்தனர். ஏழை என்பதால் வேண்டாம் என்று தூக்கியெறிந்த ஒருவன் விஐபி டேபிள் உட்கார்ந்து சாப்பிடுவதை பார்த்தபடியே அவளும் கௌதம் பின்னால் சென்றாள். ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு ஒரு ரூம் எடுத்து மேனகாவுடன் தங்கவே கௌதம் திட்டமிட்டிருந்தான். ஆனால் அவள் அவனுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்த பார்த்து விட்டாள். அதனால் அவளுடன் தங்கும் எண்ணம் அவனுக்கு இல்லை. நேராக ஹாஸ்டலுக்கு சென்று அவளை வாசலிலேயே இறக்கிவிட்டு கௌதம் அங்கிருந்து கிளம்பினான். இது மேனகாவுக்கு சற்று புதிதாக இருந்தது. எப்போதும் கௌதம் அவளை ஹாஸ்டலில் இறக்கிவிட்டு அவள் தனது ரூமுக்கு செல்லும் வரை அவளுடன் செல்வான். ஆனால் இம்முறை வாசலில் இறக்கிவிட்டவன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக சென்றது அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இங்கு ஹாலிடே இன் ஹோட்டலின் பணியாளர்கள் பல்வேறு விதமான உணவுகளை எடுத்து வந்து கிஷோர் நித்யா இருக்கும் டேபிளில் வைத்தனர். மேலும் அங்கிருந்த இசைக்குழுவினர் அவர்களுக்காகவே ஒரு சிறப்பு இசையை வாசித்தனர். ஒரு பணியாளர் அவர்களுக்கு தேவையானதை எடுத்து வந்து தர அருகில் தயாராக நின்றிருந்தார். நித்யாவுக்கு அவளை சுற்றி நடப்பதெல்லாம் பிரமிப்பாக இருந்தது. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த அவளால் அந்த ஹோட்டலை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் இப்போது அவள் உள்ளே உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாள். எல்லாம் அவளது நண்பன் கிஷோரால் தான் என்பதை நினைத்து சந்தோஷப்பட்டாள். அதே நேரம் அவளுக்கு சில குழப்பங்களும் வந்தது. காலேஜில் பணக்காரனான கௌதமால் கூட இந்த விஐபி டேபிளில் சாப்பிட முடியவில்லை. ஆனால் கிஷோரால் மட்டும் எப்படி சாப்பிட முடிந்தது? அவனுக்கு ஏது இவ்வளவு பணம்? அவனும் தன்னை போல சாதாரணமானவன் தானே என மனதுக்குள் நினைத்த நித்யா குழம்பி போனாள். அவள் கிஷோரையே திரும்ப திரும்ப பார்த்தாள். அவள் மனம் குழப்பத்திலேயே இருந்தது. பின் மெல்ல சிரித்தபடியே, கிஷோர், இவ்வளவு காஸ்ட்லியான ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு பணம் எப்படி கிடைச்சது என நித்யா அவனிடம் கேட்டாள். கிஷோர் சற்று சிரித்தபடியே அவளை பார்த்தான். பின், நீ எதுவும் கவலைப்படாத, நான் தப்பான முறையில் எதுவும் சம்பாதிக்கல என கூறினான். ஆனால் அவள் அவனை விடவில்லை. சரி, அப்ப சொல்லு, உனக்கு ஏது இவ்வளவு பணம் என மீண்டும் கேட்டாள். உடனே கிஷோர் சற்று யோசித்தான். பின், நான் கொஞ்சம் சீட்டு பணம் போட்டிருந்தேன், அதிலிருந்து எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைச்சது. அதான் உடனே உனக்கு ட்ரீட் கொடுக்க நினைச்சேன் என சமாளிக்கும் விதமாக பதில் சொன்னான். கிஷோருக்கு உண்மையை சொல்ல மிகவும் தயக்கமாக இருந்தது. மேலும் தான் யார் என்பதை பற்றி சொல்லி அவனது அடையாளத்தை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அவன் சொன்னதை கேட்டதும் அவள் மெதுவாக கோபமானாள். அதுக்குன்னு பணத்தை இப்படியா வீணாக்குவ? சாப்பாட்டுக்கே இவ்வளோ செலவு பண்ணா இன்னும் கொஞ்ச நாள்ல உன் பணம் எல்லாமே செலவாயிடும் என கிஷோரை கண்டித்தாள். கிஷோரை பற்றி உண்மை மட்டும் தெரிந்தால் அவள் இப்படி அவனை கண்டிக்க மாட்டாள். அவனுக்கு இருக்கும் செல்வாக்குக்கு இந்த ஹோட்டலை கூட வாங்க முடியும் என்று அவளுக்கு தெரியாது. ஆனால் அவன் எந்தவித பாசாங்கும் இல்லாமல் சாதாரணமாகவே இருந்தான். பரவாயில்ல நித்யா, பணம் தானே, நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
என கிஷோர் அவளுக்கு பதில் சொன்னான். அவனது இந்த வார்த்தைகளால் நித்யா நெகிழ்ந்து போனாள். கிஷோரை போன்ற ஒரு நண்பனை தான் பெற கொடுத்து வைத்திருப்பதாக நினைத்து கொண்டாள். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் கிஷோர் சென்று பணத்தை செலுத்தினான். பின் இருவரும் சந்தோஷமாக அந்த ஹோட்டலை விட்டு வெளியேறினர். நித்யாவை ஹாஸ்டலில் இறக்கிவிட்டு அவன் கிளம்பினான். கிஷோர் அவனது ரூமுக்கு சென்று படுக்கையில் படுத்தான். ஹோட்டலில் இருந்தபோது மேனகா ஒரு விசித்திரமான முகபாவனையுடன் அவனை பார்த்ததை அவன் நினைத்து பார்த்து லேசாக சிரித்தான். அவர்கள் இருவரும் ஒன்றாக காதலித்த போது மேனகாவுக்காக கிஷோர் எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருந்தான். ஆனால் அவளோ ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அவனை விட்டு பிரிந்தாள். அவள் அவனை விட்டு சென்றது அவனுக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்தாலும் இப்போது அவன் அதிலிருந்து வெளியே வந்து விட்டான். இனி அவள் என்ன செய்தாலும் அவன் அவளை பற்றி கவலைப்பட எதுவும் இல்லை. இதற்கிடையில் மேனகா ஏற்கனவே ஹாஸ்டலுக்கு வந்திருந்தாள். அவள் அவளது ரூம் மூலையில் உட்கார்ந்து கிஷோரை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தாள். அவன் உண்மையிலே பணக்காரனா? அவனுக்கு திடீர்னு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது என தனக்குத்தானே இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டாள். பின்னர் ஏதோ யோசித்தவள் எழுந்து நித்யா தங்கியிருக்கும் ரூமுக்கு சென்றாள். இருவரும் ஒரே ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தனர். மேனகா நேராக நித்யா ரூம் கதவை திறந்தாள். அப்போது நித்யா ஹாலிடே இன் ஹோட்டலுக்கு அவள் சென்று சாப்பிட்டதை பற்றி அவள் ஃப்ரெண்ட்ஸிடம் சந்தோஷமாக சொல்லிக் கொண்டிருந்தாள். உள்ளே வந்த மேனகாவை பார்த்து ஒரு பெண், ஹே மேனகா, நீயும் ஹாலிடே இன்னுக்கு போயிருந்தல்ல, அங்க நித்யாவை பாத்தியா என கேட்டாள். இந்த கேள்வி மேனகாவுக்கு சற்று சங்கடமாக இருந்தது. அதனால் ஆமா என சொல்லிவிட்டு நித்யாவை பார்த்தாள். அவளை பார்த்ததும் மேனகாவுக்கு ஹோட்டலில் அவள் பட்ட அவமானங்களே கண்முன் வந்தது. நித்யா, உன்கிட்ட ஒரு நிமிஷம் பேசணும், வெளியே வர முடியுமா என மேனகா அமைதியாக அவளை அழைத்தாள். நித்யா எதை பற்றியும் அவளிடம் பேச விரும்பவில்லை என்றாலும் கூட படிப்பவள் என்பதற்காக அவளுடன் சென்றாள். மேனகா, நித்யா, ஹாலிடேனுக்கு சாப்பிட கிஷோர் தான் உன்னை அழைச்சிட்டு வந்தானா என நேரடியாக அவள் அவளுக்குள் தோன்றிய கேள்வியை கேட்டாள். நித்யாவுக்கு அங்கு நடந்ததை பற்றி இங்கேயேன் அவள் கேட்கிறாள் என்று அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆமா, நீ ஏன் அதை கேட்கிற என்றாள். உடனே மேனகா, அப்படின்னா அவனுக்கு ஏது அவ்வளவு பணம், எப்படி அவனுக்கு கிடைச்சது என வேகமாகவும் ஆர்வமாகவும் கேட்டாள். கிஷோர் ஒரு ஏழை என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். மேலும் அவனால் அவ்வளவு பணத்தை செலவழிக்க முடியாது என்பதும் அவளுக்கு தெரியும். அதனால் கிஷோர் வேற ஏதோ ஒன்று செய்திருக்கிறான், அது என்ன என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தாள். நீ ஏன் அதை கேட்கிற என நித்யா சந்தேகத்துடன் அவளிடம் கேட்டாள். நித்யா, நீ எதுவும் என்னை பத்தி தப்பா யோசிக்காத. நானும் கிஷோர் முன்னாடி காதலிச்சோம். சோ நான் அவன் இப்படி எப்படி இருக்கிறான்னு தெரிஞ்சுக்க கூடாதா என சொல்லி மேனகா செயற்கையாக சிரித்தாள். மேலும் அவள் நித்யாவுடன் நல்ல உறவில் இருக்க ஆசைப்படுவதாக சொல்லி அவளிடமும் நன்றாக சிரித்து பழகினாள். நித்யாவும் அவளது பேச்சை நம்பி அவளுடன் நன்றாக பேச ஆரம்பித்தாள். சில பொதுவான விஷயங்களை இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது மீண்டும் மேனகா, சரி சொல்லு நித்யா, கிஷோருக்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைச்சது என சரியான நேரம் பார்த்து திரும்ப கேட்டாள்.
உடனே, அதுவா, கிஷோர் சீட்டு பணம் போட்டிருந்தானா, அதில் ஏதோ ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைச்சுதான், அதான் என்னை கூப்பிட்டு போய் ட்ரீட் வச்சான் என நித்யா சொன்னாள். என்னது ஒரு லட்சமா என மேனகாவின் வாய் திறந்தது. காலேஜ் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு லட்சம் என்பது எவ்வளவு பெரிய பணம். அதுவும் கிழிந்த ஆடைகள் போட்டுக்கொண்டு சாதாரணமாக இருக்கும் கிஷோரின் கையில் அதனை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மேனகாவை பற்றி நித்யாவுக்கு நன்றாக தெரியும் என்பதால், மேனகா, கிஷோர் பாவம், அவன் ஒரு ஏழை பையன், இந்த பணம் அவனோட கஷ்டத்தை போக்க உதவியா இருக்கும். ஸோ நீ அவன்கிட்ட திரும்ப பேசி அந்த பணத்தை வாங்க நினைக்காத என மேனகாவிடம் சொன்னாள். மேனகா யாரிடம் பணம் இருக்கிறதோ அவர்களிடம் மட்டும்தான் நன்றாக பழகுவாள் என்பதையும், அவளுக்கு நிறைய பணத்தை வைத்துக் கொண்டு ஆடம்பர வாழ்க்கை வாழத்தான் பிடிக்கும் என்பதையும் நித்யா நன்றாக தெரிந்து வைத்திருந்தாள். மேலும் மேனகா சென்று பாவமாக பேசி எதுவும் உதவி கேட்டால் கிஷோர் செய்ய தயங்க மாட்டான் என்பதும் நித்யாவுக்கு தெரியும். ஏ, என்ன பேசுற நித்யா, நான் நிச்சயமா அப்படிலாம் பண்ண மாட்டேன். எனக்கு அவன் பணம் முக்கியம் இல்லை, அவன் நல்லா இருந்தா போதும் என மேனகா சொல்லி அமைதியாக இருந்தாள். அடுத்த நாள் மதியம் வகுப்புகள் முடிந்து கிஷோர் காலேஜ் வளாகத்தில் நடந்து சென்றான். அப்போது யாரோ அவனை கூப்பிடுவதை கேட்டான். கிஷோர்! அந்த குரல் அவனுக்கு நன்றாக தெரியும். உடனே திரும்பி பார்த்தான். பின்னால் மேனகா வந்து நின்றாள். மேலும் அவள் முன்பு கிஷோர் வாங்கி கொடுத்திருந்த ஒரு வெள்ளை நிற சுடிதாரை அணிந்திருந்தாள். மேனகா அவனை பார்த்து சிரித்தாள். இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா என அவனிடம் கேட்டாள். கிஷோர் ஒரு நிமிடம் திகைத்து நின்றான். அவளது சிரிப்பிலும் பேச்சிலும் உண்மை இல்லை என்பதை உணர்ந்தான். அவள் அணிந்திருந்த சுடிதாரை பார்த்ததுமே அது அவன் வாங்கி கொடுத்தது என்பதை அவனால் தெரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அவன் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல், உனக்கு என்ன வேணும் என அமைதியாக கேட்டான். கிஷோர், என் மேல நீ கோவமா இருப்பன்னு எனக்கு தெரியும், ஆனா இப்போ நான் அப்படி இல்லை என சொல்லி முன்பு அவள் நடந்து கொண்டதற்கு மன்னிப்பு கேட்டாள். உடனே அவன் அவளை அலட்சியமாக பார்த்தான். பின் அவள் மீதான பார்வையை விலக்கிவிட்டு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, இல்லைன்னா நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அவளுக்கு கோபம் பொங்கியது. ஆனால் அதனை வெளிக்காட்டாமல் திரும்ப அவன் பின்னால் ஓடினாள். தன்னை மன்னித்து விடும்படி கெஞ்சினாள். இப்போது கிஷோருக்கு அவளது உள்நோக்கம் எதுவும் புரியவில்லை. இருந்தாலும் அவள் தன் தவறை உணர்ந்து விட்டதாக அவன் நினைத்தான். அப்போது மேனகா அவனிடம் இருக்கும் பணத்தை பற்றி விசாரித்தாள். அப்போதுதான் அவளது நோக்கம் அவனுக்கு தெரிய வந்தது. அவளிடம், உனக்கு என்கிட்ட இருக்கிற பணம் வேணுமா என நேரடியாக கேட்டான். உடனே கோபமான அவள், நான் என்ன உன் பணத்துக்காக திரும்ப உன்கிட்ட வந்தேன்னு நினைச்சியா? எனக்கு உன் பணம் எதுவுமே தேவையில்லை, நீ மட்டும் போதும் என்று அவனிடம் சொன்னாள். அப்போது கிஷோரின் மனது சற்று அவளுக்காக இறங்கியது. அவனுக்கு அவர்களது பழைய நினைவுகள் ஞாபகத்திற்கு வந்தது. பின் கிஷோர் அவளை பார்த்து சிரித்தான். அவளும் அவனை பார்த்து சிரித்தாள்.
கிஷோர் தனது வலையில் விழுந்து விட்டான் என நினைத்தாள் மேனகா. அவளது நோக்கமானது சில நாட்கள் பழகிய பின் அவனிடம் இருக்கும் பணத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்பதுதான். ஆனால் கிஷோரின் கண்களுக்கு அது எதுவும் தெரியவில்லை. பின் இருவரும் காலேஜ் அருகில் இருக்கும் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றனர். அப்போது அங்கு ஒரு பெண் எல்லோரிடமும் பள்ளியில் படிக்கும் ஏழை மாணவர்களுக்காக டொனேஷன் வாங்கிக் கொண்டிருந்தார். கிஷோரிடம் வந்து அந்த பெண் டொனேஷன் கேட்க அவனது போன் மூலம் அவர்களுக்கு டொனேஷன் தர செல்போனை எடுத்தான். அவர்கள் கூகுள் பே நம்பரை எடுத்து அமௌண்ட்டை டைப் செய்தான். அப்போது அவன் எவ்வளவு பணம் அனுப்புகிறான் என்பதை மேனகா எட்டி பார்த்தாள். ஆனால் அதற்குள் கிஷோர் அடுத்த ஆப்ஷனுக்கு சென்று விட்டான். பின் சில நொடிகளில் பணத்தை அனுப்பிவிட்டதாக அவர்களிடம் அவன் சொல்ல, அவர்கள் எவ்வளவு பணம் வந்திருக்கிறது என்று பார்த்து திகைத்து போயினர். உடனே கிஷோரை பார்த்து, என்ன ஐம்பதாயிரம் பணம் அனுப்பியிருக்கீங்க, உங்களுக்கு பெரிய மனசு சார் என அவனை புகழ்ந்து விட்டு சென்றார். அப்போது அருகில் இருந்த மேனகா அதிர்ச்சியானாள். என்ன ஐம்பதாயிரம் அனுப்புனியா என கோபமாக கேட்டாள். உடனே கிஷோர், ஆமா உனக்கு தான் பணம் முக்கியம் இல்லைன்னு சொன்னல, அதான் வேற யாருக்காவது உதவட்டும்னு டொனேட் பண்ணிட்டேன் என சொல்ல மேனகா எழுந்து, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது கிஷோர், நீலாம் சாகிற வரைக்கும் ஏழையாவே தான் சாவ என அவனை திட்டிவிட்டு தன் எண்ணம் பாழாக போனதை நினைத்து புலம்பிக் கொண்டே அங்கிருந்து சென்றாள்.